விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதியினுடைய இடைத்தேர்தலில் நாம் தமிழர் கட்சியின் சார்பாக மருத்துவர் அபிநயா பொன்னிவளவன் அவர்களை அண்ணன் சீமான் அவர்கள் இந்த களத்திலே நிறுத்தி இருக்கிறார். இந்த தேர்தல் இயல்பாகவே இடைத்தேர்தல் அப்படின்னாலே மக்களை கூட்டிட்டு போய் அவர்களுக்கு காசு கொடுத்து, வாக்குக்கு காசு கொடுத்து ஆளும் கட்சி அதிகாரத்தை பயன்படுத்தி தான் எப்பொழுதும் வெல்லும். ஆனா இந்த முறை இடைத்தேர்தல் அப்படின்னு வந்த உடனே நிறைய பேருக்கு ஒரு சின்ன சந்தேகம் இருந்துச்சு, யாரை வேட்பாளராக நிறுத்துவாங்க? ஏன்னா விழுப்புரம் மாவட்டம் அப்படிங்கிறது ஒட்டுமொத்தமாக ஐயா பொன்முடியினுடைய கோட்டைன்னு சொல்லுவாங்க. அப்படி இந்த விழுப்புரம் மாவட்டத்துக்கு பக்கத்துல இருக்கிற இந்த விக்கிரவாண்டியில ஏற்கனவே இருந்த அண்ணன் புகழேந்தி அவர்கள் ஐயா பொன்முடிக்கு வலதுகரம் போல செயல்பட்டவர். அப்படி இருக்கும் பொழுது இந்த முறை தேர்தலில் ஐயா கௌதம் சிகாமணியை நிறுத்திடுவாங்க அப்படின்னு எல்லாரும் எதிர்பார்த்தாங்க. நாங்களும் அப்படித்தான் எதிர்பார்த்தோம், ஒருவேளை கௌதம் சிகாமணி அண்ணன் தான் அறிவிக்க போறாங்க போல இருக்குன்னு. ஆனா அண்ணன் கௌதம் சிகாமணி அவர்களை அறிவிக்கல. காரணம் என்னன்னு திமுக இருக்கிற நெருங்கிய நண்பர்கள்ட்ட கேட்டா, இந்த தொகுதியில யார் நின்னாலும் செத்து போயிடுறாங்க, அதனால கௌதம் சிகாமணி வேண்டாம், எங்க பொன்முடியினுடைய மகன் அவரு, அதனால அவர் உயிரோட இருக்கணுங்கிறதுக்காக இந்த தடவை கௌதம் சிகாமணிக்கு சீட்டு இல்லைன்னு சொல்லியிருக்காங்களாம். I think Gautham Sigamani என்ன கேட்டிருக்காரு, நான் நிக்கிறேன்னு. ஐயா பொன்முடி சொல்லியிருக்காரு, நானே எப்ப கம்பி என்ன போறேன்னு தெரியல, கம்பி என்ன போயிட்டு நீ அந்த நேரத்துல காலாவதி ஆயிட்டேன்னு வையி, திருப்பி இடைத்தேர்தலில் நிக்கிறதுக்கு ஆள் இல்லடா, அதனால நம்மளால முடியாதுன்னு அண்ணன் கௌதம் சிகாமணியே வேணான்ட்டாரு. இப்ப அன்னியூர் அண்ணன் அன்னியூர் சிவா அவர்களை நிப்பாட்டிருக்காங்க. அண்ணன் ரொம்ப நல்லவர், தங்கமான மனுஷன், இந்த ஊருக்கு நிறைய நல்லது செய்வாரு, எல்லாம் சரி. ஆனா இருக்கிற இடம் ஒரு கேடுகட்ட இடம். திமுகங்கிற கட்சி ஒரு கேடுகட்ட கட்சி. அந்த கட்சியில இருந்து எப்படி நல்லது செய்ய முடியும்? ஐயா ஸ்டாலின் அவருக்கு தெரியுமா இங்க இருக்கிற பிரச்சனை குறித்து? இதுவரை இந்த தொகுதிக்கு, விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதிக்கு இந்த 3 ஆண்டு காலத்தில் இவர்கள் செய்த ஏதாவது ஒரு நன்மை இருக்கா? எதுவும் செய்யல. ஆனா வந்தா திருப்பி செய்வோம். எப்படி செய்வாங்க பாக்குறோம், நாங்களும் தெரு முழுக்க பாக்குறோம். மக்கள் எல்லாத்தையும் கூட்டி கொண்டு போய் அடைச்சு பட்டி மாடல் அதை அறிமுகப்படுத்தினது யார் தெரியுமில? எங்க அண்ணன் 10 ரூபா பாலாஜி. இப்ப புழல் சிறையில உட்கார்ந்து கம்பி நீட்டு இருக்காருல்ல, அவர் அறிமுகப்படுத்தினார். ஈரோடு கிழக்குல முதல் முதல்ல எல்லா மக்களையும் கொண்டு போய் ஒரு பட்டியல அடைச்சு வச்சு அங்கே உட்கார வச்சு வீட்டுல இருந்தா தானே ஓட்டு கேட்க வருவேன் அப்படின்னு. ஆனா நம்ம வேட்பாளர் அபிநயா டாக்டர் அவங்க என்ன தெரியுமா பண்றாங்க, நீ எங்க கூட்டி போய் வச்சிருக்கியோ நான் அங்க வந்து ஓட்டு கேட்கிறேன் அப்படின்னு மக்களை அந்த களத்துல போய் செய்யறாங்க. அதுக்கு பயந்துகிட்டு சண்டை போடுறாங்க, அப்படி ஆர்ப்பரிக்கிறாங்க, கோவப்படுறாங்க திமுகவினர். என்ன நீங்க, நாங்க ஓட்டு கேட்கறதுக்கு ஆளை கூட்டு வந்து வச்சிருக்கிறோம், இங்க வந்து நீங்க ஓட்டு கேட்கறீங்க. அந்த மக்களுக்கும் உணர்வு இருக்குடா. அந்த மக்களும் இந்த மண்ணில் பிறந்தவர்கள் தான், தமிழ் குடியில் பிறந்தவங்க, தமிழ் நிலத்துல இத்தனை ஆண்டு காலம் வாழ்ந்தவங்க. அவங்களுக்கு தெரியும், நீ கொடுக்கிற காசுக்கு, வரும்போது கூட பார்த்தேன், கொடுக்கிற காசுக்கு அவர்கள் வர்றாங்க, மகளிர் வர்றாங்க. ஆனா அவர்கள் தாலி அறுத்தது நீங்கள் தான் தெரியும். இந்த இடைத்தேர்தலில் மாற்றம் வரும். இதுவரை ஆளுகின்ற கட்சிகள் இடைத்தேர்தலில் ஜெயிச்சாங்க. இந்த முறை மாற்றி Naam Tamilar கட்சி என்கின்ற கட்சி இந்த இடைத்தேர்தலில் ஜெயிச்சு சட்டமன்றத்துக்குள்ள உள்ள போகிறதுக்கு உங்கள்கிட்ட அதிகாரம் இருக்கு. அந்த அதிகாரத்தை அபிநயா பொன்னிவளவன் அவர்களுக்கு கொடுங்க. மைக்கு சின்னம் ரெண்டாவது இடத்துல இருக்கு. வாய்களையே பேசுவாங்க திமுக உடன்பிறப்புகள், அங்க பாமகவினர் எல்லாரும் வந்து பேசுவாங்க, நாங்க தான் வந்து நிப்போம், நாங்க தான் வந்து நிப்போம் அப்படின்னாங்க. ஆனால் கண்ணெதிர்க்க உங்களுக்கு தெரியும், பரந்தூர் விமான நிலைய பிரச்சனை, இங்க டாஸ்மார்க் பிரச்சனை, கள்ளச்சாராய பிரச்சனை, எல்லா இடத்திலையும் எல்லா போராட்டம், காவிரியில இருந்து எல்லா பிரச்சனைக்கும் நிற்கிறது Naam Tamilar கட்சி. அப்படிப்பட்ட Naam Tamilar கட்சியை நீங்கள் அதிகாரத்துக்கு அனுப்ப வேண்டியது உங்களுடைய கடமை. வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம். Naam Tamilar, நாமே தமிழர்.
அடுத்ததாக தேசிய முன்னாள் இராணுவ வீரர்கள்.